கல்ஃபின் சுட்டெரிக்கும் மணல் பாலைவனத்தில் அமீர் தன் கடின உழைப்பைத் தொடர்ந்தான். சுற்றிலும் வெள்ளை காங்கிரீட் கட்டிடங்கள் வானத்தை நோக்கி உயர்ந்தன. அதைப் போலவே அவனுடைய கனவுகளும் வளர்ந்து வந்தன. அதிகாலை ஆறு மணிக்கு தொடங்கும் வேலை இரவு எட்டு மணி வரை நீளும். சுட்டெரிக்கும் வெயிலில் ஒவ்வொரு நாளும் அவன் வியர்வை சிந்தினான். அப்போது அவன் மனதில் பார்த்தது பசுமை நிறைந்த தன்னுடைய சொந்த கிராமத்தைத்தான். முற்றிலும் சாதாரண மனிதனான அமீர் தன் குடும்பத்தை வறுமையிலிருந்து காப்பாற்றவே இந்த பாலைவனத்திலும் இந்த தனிமையிலும் வந்து சேர்ந்தான். அவனுடைய மனம் முழுவதும் தன்னுடைய அன்பான உப்பா தந்தை, உம்மா தாய் மற்றும் உயிராக நேசித்த மனைவி ஃபாத்திமாவின் மீதுள்ள அடங்காத பாசத்தால் நிறைந்திருந்தது. மாத இறுதியில் கையில் கிடைக்கும் சம்பளத்தில் உணவுக்கும் அரை வாடகைக்குமான பணத்தை மட்டும் அவன் எடுத்து வைத்தான். மீதமுள்ள அனைத்தையும் அவன் சொந்த ஊருக்கு அனுப்பினான். என்னுடைய உப்பாவும் உம்மாவும் நான் அனுப்பும் பணத்தை கொண்டு ஒரு நல்ல வாழ்க்கையை வாழ வேண்டும். அவர்களுக்கு எந்த குறையும் தெரியக்கூடாது. என்னுடைய ஃபாத்திமாவுக்கு எல்லா மகிழ்ச்சியையும் கொடுக்க வேண்டும் என்று அவன் தன் கூட தங்கியிருந்த நண்பன் சலீமிடம் அடிக்கடி சொல்லுவான். தன்னுடைய சகோதரன் யாசிரை அமீர் அதிகமாக நம்பினான். யாசிர் அவனுக்கு உயிராக இருந்தான். தான் தூரத்தில் இருந்தாலும் தன்னுடைய எல்லா கனவுகளையும் யாசிரால் நிறைவேற்ற முடியும் என்று அமீர் உறுதியாக நம்பினான். தன்னுடைய உப்பாவையும் உம்மாவையும் அவன் பொன்போல் பார்த்துக் கொள்வான் என்றும் நம்பினான். சொந்த ஊரிலிருந்து வரும் ஒவ்வொரு போன் அழைப்பிலும் யாசிர் அந்த நம்பிக்கையை உறுதிப்படுத்தினான். இக்கக்கா, நீங்கள் அங்கே கவலைப்பட வேண்டாம். இங்கிருக்கும் விஷயங்கள் அனைத்தையும் நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம். உப்பாவையும் உம்மாவையும் நான் பார்த்துக் கொள்வேன். யாசிரின் வார்த்தைகளில் உள்ள உண்மையை அமீர் கண்மூடித்தனமாக நம்பினான்.
ஆனால் யாசிரின் மனைவி ரசியாவின் மனதில் வேறு திட்டங்கள் இருந்தன. அவளுடைய கண்கள் அமீர் அனுப்பிய பணத்திலும் குடும்பத்தின் சொற்ப சொத்துக்களிலும் இருந்தன. இந்த சொத்துக்கள் அனைத்தையும் எப்படியாவது சொந்தமாக்க வேண்டும் என்ற எண்ணம் அவளை துரத்தியது. இரண்டு வருட கடினமான வெளிநாட்டு வாழ்க்கைக்குப் பிறகு சொந்த ஊருக்கு திரும்ப அமீர் முடிவெடுத்தான். இந்தச் செய்தியை அவன் முதலில் ஊருக்கு போன் செய்து தெரிவித்தான். அவனுடைய மனதில் சொந்த வீட்டிற்கு திரும்பும் பயணத்தைப் பற்றிய வண்ணமயமான கனவுகள் நிறைந்திருந்தன. உப்பாவையும் உம்மாவையும் ஃபாத்திமாவையும் நேரில் பார்க்கப் போகிறான், ஒரு புதிய வாழ்க்கையை தொடங்கப் போகிறான் என்ற இனிய சிந்தனையுடன் அவன் விமான நிலையத்திற்கு புறப்பட்டான். ஆனால் இங்கு ஊரில் அமீர் கல்ஃப் சென்றதில் இருந்தே யாசிரின் மனைவி ரசியாவின் உண்மையான குணம் வெளிப்படத் தொடங்கிவிட்டது. வயது முதிர்ந்த உப்பாவிடமும் உம்மாவிடமும் அவளுடைய நடத்தை நாள் செல்லச் செல்ல கொடூரமாக மாறியது. உங்களுக்கு சமைத்து பரிமாறவா நான் இந்த வீட்டிற்கு வந்தேன்? வயசான காலத்தில் அடங்கி ஒடுங்கியிருக்க வேண்டும் என்பதுதான் அவளுடைய கேள்வியாக இருந்தது. அமீர் கஷ்டப்பட்டு அனுப்பிய பணத்தில் இருந்து ஒரு ரூபாய் கூட அவர்களுக்கு மருந்துக்கோ உணவுக்கோ அவள் கொடுக்கவில்லை. ரசியாவின் தீய புத்தி கணவனான யாசிரையும் மெல்ல மெல்ல ஆட்கொண்டது. சொத்து மீதான அவளுடைய அடங்காத பேராசையில் என்ன செய்வது என்று தெரியாமல் அவன் உதவியற்று நின்றான். அல்லது அவன் வேண்டுமென்றே அதற்கு துணை போனவனாக இருக்கலாம்.
அவள் அந்த வயதான உப்பாவையும் உம்மாவையும் ஏமாற்றினாள். இருக்கும் வீடு மற்றும் நிலம் அனைத்தையும் அவர்கள் பெயரில் எழுதிக் கொடுக்க யாசிரை வற்புறுத்தினாள்.
உங்களுக்கு பிறகு எல்லாமே எனக்கும் இக்காக்காவுக்கும் தானே. இப்போதே என் பெயரில் எழுதி கொடுத்தால் வங்கிக் கடன் வாங்கி நாம் வீட்டை பெரிதாக்கலாம் என்று உணர்ச்சிபூர்வமான வார்த்தைகளால் அந்த பாவப்பட்டவர்களை நம்ப வைத்தாள். தங்கள் சொந்த மகன் தங்களை ஏமாற்ற மாட்டான் என்று அந்த உப்பாவும் உம்மாவும் நம்பினார்கள். மகனின் மற்றும் மருமகளின் மகிழ்ச்சிக்காக அவர்கள் எல்லா ஆவணங்களிலும் கையெழுத்திட்டு கொடுத்தனர். சொத்து சட்டப்பூர்வமாக சொந்தமான அடுத்த நிமிடமே ரசியா தன்னுடைய உப்பாவையும் உம்மாவையும் வீட்டை விட்டு வெளியேற்றினாள். இனி உங்களுக்கு இங்கே இடமில்லை, இந்த வீடும் இடமும் எங்களுடையது, எங்காவது வெளியேறிப் போங்கள். ரஷ்யாவின் அந்த வார்த்தைகளைக் கேட்ட அந்த வயதான இதயங்கள் நொறுங்கிப் போயின. ரஷ்யாவின் இந்த கொடுமைகளை தாங்க முடியாமல் அமீரின் மனைவி ஃபாத்திமாவும் வீட்டை விட்டு வெளியேறினாள். கணவனின் உப்பாவுக்கும் உம்மாவுக்கும் நடக்கும் அநீதிக்கு எதிராக அவர் குரல் கொடுத்தாள். ஆனால் ரஷ்யா அவளை மனதளவிலும் உடலளவிலும் மிகவும் துன்புறுத்தினாள். இறுதியில் எல்லாவற்றையும் இழந்து மனதளவில் உடைந்த ஃபாத்திமா எங்கு செல்வது என்று தெரியாமல் நடக்க ஆரம்பித்தாள். அவள் தன் சொந்த வீட்டிற்கு திரும்பி போகவில்லை. அந்த வயதான உப்பாவும் உம்மாவும் தாங்கள் பிறந்து வளர்ந்த வீட்டிலிருந்து ஒரே ஒரு நொடியில் வெளியேற்றப்பட்டனர். எந்த ஆதரவுமின்றி அவர்கள் தெருவில் நடந்தார்கள். பசியும் தாகமும் அவர்களைச் சோர்வடையச் செய்தது. கடைசியில் அவர்கள் ஒரு ரயில் நிலையத்தில் தஞ்சம் புகுந்தனர். அங்கு வரும் போகும் பயணிகளிடம் அவர்கள் கை நீட்ட வேண்டியதாயிற்று. பல நாட்களாக சரியான உணவு உண்ணாமல் அவர்களுடைய உடல் பலவீனமானது. உயிரை தக்க வைத்துக் கொள்ள யாசகம் கேட்பதைத் தவிர அவர்களுக்கு வேறு வழி இல்லை. விதி ஒருவேளை அவர்களை சேர்க்க விரும்பியிருக்கலாம். தற்செயலாக அலைந்து திரிந்த ஃபாத்திமாவும் அதே ரயில் நிலையத்தை வந்தடைந்தாள். பிச்சை எடுப்பவர்களின் கூட்டத்தில் தன்னுடைய அன்பான உப்பாவையும் உம்மாவையும் கண்ட அவள் நொறுங்கிப் போனாள். உம்மா! ஃபாத்திமா கண்ணீருடன் அழைத்தாள். ஃபாத்திமா, மகளே! அந்த உப்பாவும் உம்மாவும் விம்மினார்கள். கதை தெரியாமல் ஒரே வஞ்சகத்தின் இரைகளாக அவர்கள் மூவரும் யாசகர்களாக ஒரே ஸ்டேஷனில் ஒன்று கூடினர். இரண்டு வருடங்கள் நீண்ட காத்திருப்புக்குப் பிறகு அமீர் சொந்த ஊருக்கு திரும்பி வந்தான். விமானத்திலிருந்து இறங்கி அவன் கோழிக்கோடு செல்லும் ரயில் பயணத்தில் இருந்தான். நிறைய கனவுகளுடன் அவன் வருகிறான். உப்பாவுக்கும் உம்மாவுக்கும் ஃபாத்திமாவுக்கும் வாங்கிய பரிசுகளும் அவன் கையில் இருந்தன. பயணத்தின் போது ஒரு ஸ்டேஷனில் ரயில் நின்றது. பிளாட்ஃபார்மில் கண்ணோட்டிய அவன் வெளியே பார்த்த காட்சி அவனை அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. அவனுடைய நெஞ்சு பிளந்தது. தன்னுடைய சொந்த உப்பாவும் உம்மாவும் யாசகர்களாக மக்களிடம் பிச்சைக்காக கை நீட்டுகிறார்கள். அவனால் நம்ப முடியவில்லை. அவன் ரயிலில் இருந்து இறங்கி அவர்கள் அருகே ஓடினான். உப்பா, உம்மா! அமீர் அலறிக் கூப்பிட்டான். கல்ஃப் வாழ்க்கை அவனிடம் ஏற்படுத்திய மாற்றத்தினால் களைத்துப் போய் அழுக்கு உடை அணிந்திருந்த அவனை அவர்களால் அடையாளம் காண முடியவில்லை.
பிச்சை கேட்கும்போது அவர்கள் தங்கள் சொந்த மகனிடமும் பணம் கேட்டார்கள். அமீர் வெடித்து அழுது அவர்களை கட்டி அணைத்தான். உம்மா, இது நான்தான், உங்களுடைய மகன் அமீர். அந்த கண்ணீரின் மூலமாகவும் அந்த குரலின் மூலமாகவும் அவர்கள் அவனை புரிந்து கொண்டார்கள். மகனே, உம்மா அழுது கொண்டே அலறினாள். அதே சமயம் சற்று தொலைவில் நின்று கொண்டிருந்த ஃபாத்திமா அமீரை கண்டதும் அதிர்ந்து போனாள். அவள் எதுவும் பேசாமல் தன்னுடைய நிலையை நினைத்து ஒதுங்கி நின்றாள். ஃபாத்திமா, இது என்ன? நீ ஏன் இங்கே இருக்கிறாய் என்று அமீர் கேட்டான். உங்களுக்கு வந்த இந்த துயரத்திற்கு காரணம் நான்தான். என்னால் உங்களை காப்பாற்ற முடியவில்லை என்று ஃபாத்திமா அழுது கொண்டே சொன்னாள். அதற்குள் ரயில் நகரத் தொடங்கியிருந்தது. அவர்களை அங்கேயே விட்டுவிட்டு போக அமீரால் முடியவில்லை. என்ன செய்வது என்று தெரியாமல் அவன் குழப்பமடைந்தான்.
வீட்டிற்குச் சென்று யாசிரை கேட்டு இதற்கு பதில் பெற வேண்டும் என்ற உறுதியுடன் அமீர் ரயிலில் ஏறி கோழிக்கோடு நோக்கி புறப்பட்டான். வீட்டிற்கு வந்து சேர்ந்த அமீர் கண்டது பூட்டியிருந்த வீட்டைத்தான். அக்கம் பக்கத்தினரிடம் கேட்டபோது அங்கு நடந்த சம்பவங்கள் அனைத்தையும் அவர்கள் அவனிடம் சொன்னார்கள். யாசிரின் மற்றும் ரஷ்யாவின் துரோகம் அவனை தளர்வடையச் செய்தது. தன்னுடைய சொந்த சகோதரன், தன் ரத்தம் தனக்கு இப்படிச் செய்வான் என்று அவன் நினைக்கவில்லை. அவன் உடனடியாக உப்பாவையும் உம்மாவையும் ஃபாத்திமாவையும் தேடி ரயில் நிலையத்திற்கு திரும்பினான். அங்கு வைத்து அவர்களை மீண்டும் கண்டுபிடித்தான். அனைவரும் ஒருவருக்கொருவர் கட்டியணைத்து விம்மினார்கள். பரவாயில்லை, எல்லாம் போனாலும் போகட்டும், என் கையில் கொஞ்சம் பணம் இருக்கிறது, நாம் எல்லாவற்றையும் திரும்பப் பெறலாம் என்று அமீர் அவர்களை ஆசுவாசப்படுத்தினான். ஆனால் உண்மையில் அவனுடைய கையில் சொந்த ஊருக்கான டிக்கெட்டுக்கான பணம் போக வேறு எதுவும் இருக்கவில்லை. கல்ஃபிலிருந்து கஷ்டப்பட்டு சம்பாதித்த பணத்தை எல்லாம் அவன் நம்பிக்கையுடன் ஒப்படைத்தது தன்னுடைய சகோதரனின் வங்கிக் கணக்கில்தான். எல்லாவற்றையும் இழந்த அவர்களுக்கு முன்னால் ஒரு புதிய வாழ்க்கையை பூஜ்ஜியத்திலிருந்து தொடங்குவதைத் தவிர வேறு வழியில்லை. அவர்கள் ஒன்றாக ஒரு புதிய வாழ்க்கையை தொடங்க முடிவெடுத்தனர். கோழிக்கோட்டில் ஒரு காய்கறி சந்தைக்கருகில் அவர்கள் ஒரு சிறிய வாடகை அறையில் குடியேறினார்கள். அங்குள்ள ஒரு கடையில் அமீர் சுமை தூக்கவும் மற்ற வேலைகளுக்கும் செல்லத் தொடங்கினான். ஃபாத்திமாவின் ஆலோசனைப்படி கொஞ்சம் பணம் சேர்த்து அமீர் சொந்தமாக ஒரு சிறிய காய்கறி கடையை தொடங்கினான். அதிகாலையில் எழுந்து சந்தைக்குச் சென்று காய்கறிகளை வாங்கி வந்து விற்கத் தொடங்கினான். வயதானாலும் அந்த உப்பாவும் உம்மாவும் அவனுடன் அந்த கடையில் நின்றார்கள். மெல்ல மெல்ல அமீரின் நேர்மையும் கடின உழைப்பும் காரணமாக அவர்களுடைய வியாபாரம் வளர்ந்தது. அமீரின் கடின உழைப்பு பலன் கொடுத்தது. கஷ்டங்கள் நிறைந்த நாட்களுக்குப் பிறகு அவர்களால் சொந்தமாக ஒரு சிறிய வீட்டை வாங்க முடிந்தது. பிறகு மேலும் நிலங்களை வாங்கி புதிய வீட்டை கட்டவும் அவர்களால் முடிந்தது. அமீர் சொந்தமாக ஒரு காய்கறி மொத்த விற்பனை நிலையத்தை தொடங்கினான். அவர்களுடைய பழைய துயரம் நிறைந்த வாழ்க்கையை அவர்கள் மறக்கத் தொடங்கினார்கள். அதே சமயம் அமீரின் சொத்துக்களை கைப்பற்றி ஆடம்பர வாழ்க்கை வாழ்ந்த யாசிரையும் அவருடைய மனைவி ரசியாவையும் அவர்களுடைய உறவினர்கள் கூட கைவிட்டனர். ரசியாவின் தீய குணங்களினாலும் அகங்காரத்தினாலும் யாசிர் ஆதரவற்றவனாக ஆனான். கையிலிருந்த பணம் முழுவதையும் அவர்கள் வீணடித்து விட்டனர். கடைசியில் பணம் இல்லாமல் உணவு கூட கிடைக்காமல் அவர்கள் மீண்டும் யாசகர்களாக மாற வேண்டியதாயிற்று.
கர்மபலன் போல் அவர்கள் தெருவில் நின்றனர். அப்படி ஒரு நாள் பசியால் வாடி பிச்சை கேட்டுக்கொண்டு போகும்போது அவர்கள் அமீரின் பிரம்மாண்டமான வியாபார மையத்திற்கு வந்து சேர்ந்தனர். வருடங்களுக்குப் பிறகு அவர்கள் அமீரின் குடும்பத்தைக் கண்டனர். நல்ல உடைகளை அணிந்து மகிழ்ச்சியுடன் நின்று கொண்டிருந்த அமீரையும் ஃபாத்திமாவையும் தங்களுடைய உப்பாவையும் உம்மாவையும் அவர்கள் பார்த்தார்கள். அமீரின் உப்பாவும் உம்மாவும் அவர்களை அடையாளம் கண்டு கொண்டனர். யாசிரும் ரசியாவும் ஓடி வந்து அவர்களுடைய காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டனர். இக்கா, எங்களை மன்னித்து விடுங்கள், எங்களை காப்பாற்றுங்கள் என்று யாசிர் அழுது கொண்டே சொன்னான். முதலில் கோபப்பட்டாலும் தன்னுடைய உப்பாவின், உம்மாவின் மற்றும் அன்பான ஃபாத்திமாவின் வார்த்தைகளைக் கேட்டு அமீர் அவர்களை மன்னித்து விட்டான். மகனே, அவன் எப்படியிருந்தாலும் உன் தம்பிதானே, நம்மால் அவனை விட முடியாது. உம்மாவின் அந்த வார்த்தைகள் அவனுடைய மனதை மாற்றின. ரசியாவும் யாசிரும் செய்த தவறுகளுக்கு அவர்கள் மன்னிப்பு வழங்கினர். அமீர் அவர்களையும் தன்னுடன் சேர்த்துக்கொள்ள முடிவு செய்தான். அந்த காய்கறி மொத்த விற்பனை நிலையத்தில் தன்னுடைய தம்பியை ஒரு ஊழியனாக அவன் நியமித்தான். அமீர் தன்னுடைய வாழ்க்கையில் இழந்த அனைத்தையும் திரும்பப் பெற்றது மட்டுமல்லாமல் தன்னை ஏமாற்றிய சொந்த சகோதரனை திருத்தவும் அவனுக்கு ஒரு புதிய வாழ்க்கையை அளிக்கவும் முடிவெடுத்தான். மன்னிப்புதான் மிகப்பெரிய பழிவாங்கல் என்பதை அவன் உலகுக்குக் காட்டிக் கொடுத்தான்.